நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வுடைய புதிய பிரம்மாஸ்திரம் இனி எதிரிகளால வாலாட்டவே முடியாது, சாதிச்சு காமிச்சிருக்காங்க. இந்த புதிய பிரம்மாஸ்திரத்தை ஏவி அப்படியே அதிர வச்சிருக்காங்க China வையும் பாகிஸ்தானையும். அது என்ன அப்படிங்கிறதையும் அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான சாதனை வந்து படைச்சிருக்காங்க. விமானப்படை வந்து துல்லியமாக தாக்கியதாக தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. இதனுடைய சிறப்பம்சங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டு முக்கியமான விஷயமே China பாகிஸ்தானுடைய அடிவயிற்றுல புலியை கரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதை தொடர்ந்து கடைசியாக China வை புரட்டி போட்ட வெள்ளம் அப்படியே உயிரோட புதஞ்சு போயிருக்காங்க. அந்த தகவல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய டிஆர்டிஓன்னு சொல்லப்படுகிற மத்திய பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிச்சு அளிக்கும் ஏவுகணைகளை வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து அளிக்கும் வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னா என்ன, இது ஏன் ரொம்பவுமே முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடைய நாட்டுடைய டிஆர்டிஓ அதாவது மத்திய பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தொடர்ச்சியாக பல்வேறு ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செஞ்சுட்டு வர்றாங்க. அதன்படி தான் சமீபத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து அளிக்கும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. இது வந்து நம்முடைய India வுக்கு வந்து ரொம்பவுமே முக்கியம். இது மட்டும் இல்லாமல் China, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது எந்த அளவுக்கு நம்முடைய இந்திய ராணுவத்துக்கு வலிமை சேர்க்குது அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுடைய இறுதியில India வை விட பாகிஸ்தானிடம் தான் அதிக அளவுல ஏவுகணைகள் வந்து இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பல நாடுகள் பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததே இதுக்கு காரணம். அப்போது China, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு பாகிஸ்தானுக்கு ஏவுகணைகளை கொடுத்தாங்க. அந்த ஏவுகணைகள் India வுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம் அப்படிங்கிறதுனால ஏவுகணைகளை தாக்கி அளிக்கும் இன்டர்செப்டர் மிசைல்கள் வந்து India வுக்கு கட்டாயம் தேவைப்பட்டுச்சு. இதுக்காக சிறப்பு திட்டமும் உருவாக்கப்பட்டுச்சு. கடந்த ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு அப்போது பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் இதை தொடங்கி வச்சாரு. அப்படிதான் நம்முடைய நாட்டில் இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு உருவாச்சு. ஒவ்வொரு நாடும் அவர்களுடைய வான்வெளியை வந்து எதிரி நாட்டுடைய விமானம், ஏவுகணை, ட்ரோன் ஆகியவற்றிடமிருந்து பாதுகாக்கிறதுக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுகிற வான் பாதுகாப்பு அமைப்பை வந்து உருவாக்குவாங்க. நம்முடைய India வும் இதே போலதான் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை வலுவாக வச்சிருக்காங்க. எதிரிகளிடமிருந்து வரும் ஏவுகணைகளை எவ்வளவு தொலைவில் இடைமறித்து அளிக்க முடிகிறது அப்படிங்கிறத பொறுத்து இதுல பல வகைகள் இருக்கு. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் முதல் கட்டத்துல இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் எதிரி ஏவுகணைகளை இடைமறித்து அளிக்கும் திறன் கொண்டது. இவை ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கு. இதன் மூலம் பாகிஸ்தானுடைய சில பகுதிகளிலிருந்து India வை தாக்க ஏவுகணை அனுப்பப்படுது அப்படின்னா இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு நம்மை காக்கும். அடுத்து இப்போது சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஏவப்படும் எதிரி ஏவுகணைகளை இடைமறித்து அளிக்கும் திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பை India வந்து இப்போது சோதிச்சிருக்காங்க. ஏவுகணைகளை அதிக உயரத்துல வரும்போதே அதை இடைமறித்து தாக்கி அளிக்கும் வல்லமை கொண்டது இந்த ஏவுகணை. அதிக தொலைவிலிருந்து வரும் ஏவுகணைகளையும் இதனால் இடைமறித்து தாக்க முடியும் அப்படிங்கிறதுனால இதற்கு வலிமையான ரேடார் தேவை. அந்த ரேடாரும் India விலேயே உருவாக்கப்பட்டது. இதுல ஸ்வாட் ஃபீஸ் அப்படிங்கிற ரேடாரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அமைப்பு தான் சமீபத்தில் வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. அதாவது ஒடிசா மாநிலம் சந்திப்பூர்ல தான் இந்த சோதனை நடந்திருக்கு.
இந்த சோதனையில ரேடார் டிராக்கிங், ஏவுகணை வழிகாட்டுதல் மற்றும் தகவல் தொடர்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற குறித்தும் சோதிச்சிருக்காங்க. உலக அளவுல அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இஸ்ரேல் நாடுகளிடம் மட்டும்தான் இந்த அதிநவீன தொழில்நுட்பம் இருக்கும் நிலையில அந்த லிஸ்டில் இப்போது இந்தியாவும் இணைஞ்சிருக்காங்க. மேலும் டிஆர்டிஓ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிக்னல் கிடைச்சதுமே அதிவேகத்தில் செயல்பட தொடங்கிய வான் பாதுகாப்பு இடைமறிப்பு அமைப்பு துல்லியமாக இலக்கை இடைமறித்து அளித்ததாக டிஆர்டிஓ அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அதிகாரிகள் மேல என்ன சொல்றாங்கன்னா, ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு ஒடிசாவுடைய சந்திப்பூர்ல இருக்கும் ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் சோதிக்கப்பட்டது. அனைத்து சோதனை நோக்கங்களையும் முழுமையாக பூர்த்தி செஞ்சு இலக்கை வந்து துல்லியமாக தாக்கி அளித்தது. எதிரி படைகளுடைய கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் வகை ஏவுகணையை நிலத்திலேயும் கடல்லையும் பயன்படுத்தப்படும் ஆயுத அமைப்புடைய ரேடார்களால் கண்டறிஞ்சு இந்த வான் பாதுகாப்பு இடைமறிப்பு அமைப்பை செயல்படுத்தியதாக தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன இருக்குன்னா, பூமியுடைய வளிமண்டலத்துக்குள்ள இருக்கும் இலக்கை இடைமறித்து அளிக்கும் இரண்டாம் நிலை ஏவுகணை விண்ணில ஏவப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. ஒடிசா மாநிலம் சந்திப்பூர்ல இருக்கும் ஒருங்கிணைந்த பரிசோதனை மையத்திலிருந்து தான் இந்த ஏவுகணை ஏவப்பட்டது. அனைத்து அம்சங்களையும் வெற்றிகரமாக செயல்பட்டுச்சு. இந்த பரிசோதனை வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்கை அளிக்கும் திறன் கொண்ட பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் உள்நாட்டு திறன் கொண்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சோதனை வந்து வெற்றி பெற்றதற்கு டிஆர்டிஓ விஞ்ஞானிகளுக்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்த கருவி விரைவில் இந்திய ராணுவத்தில் சேர்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஒடிசாவுடைய தம்ராவிலிருந்து ஏவுகணை ஏவப்பட்டுச்சு இல்லையா, இது வந்து ரேடார் மூலம் கண்டறிஞ்சு வான் பாதுகாப்பு தொழில்நுட்பத்துக்கு சிக்னல் அளித்ததாகவும், இதனையடுத்து சந்திப்பூர்ல சமிக்கையை பெற்ற வான் பாதுகாப்பு இடைமறிப்பு அமைப்பு செயல்பட தொடங்கி ஏவுகணையை இடைமறித்து அளித்ததாகவும் விஞ்ஞானிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இனி இந்த ஏவுகணைகள், இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு பக்கம் அடுத்தடுத்து சாதனை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய விமானப்படை வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு ஒரு முக்கியமான சாதனை ஒன்றா படைச்சிருக்காங்க. ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் பயிற்சியில வந்து எதிரி விமானங்களை துல்லியமாக தாக்கின அப்படின்னு விமானப்படை வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவிடம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அதிநவீன வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் வந்து இருக்கு. இது வந்து எதிரி நாட்டு போர் விமானங்களை நடு வானிலேயே சுட்டு வீழ்த்தும் திறன் படைத்தவை. இந்திய விமானப்படை பயன்பாட்டுக்காக அஞ்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் படைப்பிரிவுகளை முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு வாங்க India ஒப்பந்தம் செஞ்சாங்க. இதுல மூணு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் படைப்பிரிவுகளை ரஷ்யா இதுவரைக்கும் விநியோகம் செஞ்சிருக்காங்க. மீதம் இருக்கும் இரண்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் படைப்பிரிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இவற்றை விரைந்து விநியோகம் செய்ய India வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் ரஷ்யாவிடம் வாங்கப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளுக்கு சுதர்சன் ஏவுகணைகள் அப்படின்னு பெயரிட்டு விமானப்படையில இணைக்கப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணரின் கையில் இருக்கும் சுதர்சன் சக்கரம் எதிரிகளை வீழ்த்தும் திறன் வாய்ந்தது. அதனால எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளுக்கு சுதர்சன் ஏவுகணைகள் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. விமானப்படையில் இணைக்கப்பட்டிருக்கும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளுடைய வலிமையை பயிற்சியில சோதிச்சு பார்க்க விமானப்படை வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக உண்மையான போர் விமானங்களும் எதிரிகளுடைய விமானங்களாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் எண்பது சதவீத எதிரி விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கு. மற்ற போர் விமானங்களை தாக்குதலை கைவிட்டு திரும்பி செல்ல வச்சிருக்காங்க.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணையுடைய செயல்பாடு விமானப்படைக்கு வந்து முழு திருப்தி அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சீனா வந்து தன்னுடைய எல்லையில வான் பாதுகாப்பை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்திட்டு வருது. இதுக்கு போட்டியாக இந்தியாவும் மிகப்பெரிய அளவில் வான் பாதுகாப்பை பலப்படுத்திட்டு வர்றாங்க. இந்திய விமானப்படையில சமீபத்தில் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட எம்ஆர்எஸ்ஏஎம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஏவுகணை மற்றும் ஆகாஷ் ஏவுகணைகள், இஸ்ரேல் தயாரிப்பு ஸ்பைடர் ஏவுகணைகளும் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்திய ராணுவத்தை வலிமையாக்கவும் இந்திய ராணுவம் உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் கற்பிக்கிறதுக்கும் அடுத்தடுத்து பல சாதனைகளையும் அதுலேயும் குறிப்பாக உள்நாட்டிலேயே தயாரித்து பல சாதனைகளை செஞ்சு இன்னைக்கு உலக நாடுகளுடைய கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனி சீனா, பாகிஸ்தான், துருக்கி மற்ற நாடுகள் எந்த நாடாக இருந்தாலும் India கிட்ட வச்சுக்கிட்டா கண்டிப்பாக அவங்க அதோட காலி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்னைக்கு India படைச்சிருக்கும் இந்த சாதனையை பத்தி உங்களுடைய கருத்துக்களை தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாலஸ்தீன மேல இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில கடந்த நாலு நாட்கள்ல மட்டும் சுமார் ரெண்டு லட்சம் மக்கள் காசாவிலிருந்து புலம்பெயர்ந்திருக்காங்க அப்படின்னு ஐநா சொல்லியிருக்காங்க. போர் தொடங்கி கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் ஆகியுள்ள நிலையில இந்த போருடைய நோக்கத்தை இஸ்ரேல் வந்து நிறைவேற்றியிருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதற்கான பதிலை இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஹமாஸ் அப்படிங்கிறது ஒரு சிந்தனை, ஹமாஸ் வந்து ஒரு கட்சி, இது மக்களுடைய இதயங்கள்ல வேரூன்றி இருக்கு. ஹமாஸை ஒழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது தவறு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. போர் தொடங்கி கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதங்களுக்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து இதை ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஹமாஸுடைய சுரங்கப்பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்களுடைய பிடியில் இருக்கும் இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டிருந்துச்சு. ஆனா எட்டு மாதங்கள் ஆனதுக்கு அப்புறமும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறிட்டு வருது. மறுபக்கம் காசாவுடைய குடிநீர் தேவையில தொண்ணூறு சதவீதத்தை பூர்த்தி செய்யப்பட முடியல. அதனால இங்கே மிக மோசமான சுகாதார நிலை நிலவிட்டு வருது அப்படின்னு ஐநா தெரிவிச்சிருக்காங்க. காசாவில் மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து வெளியேறும் கழிவுநீரை பரிசோதித்ததுல அதுல போலியோ வைரஸ் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக உடனடியாக அங்கிருந்து சுமார் பதினாலாயிரம் பேர் வந்து வெளியேற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஐநா சொல்லியிருக்கு. ஆனா இதுக்கான எந்த முயற்சிகளும் எடுக்கப்படலை. இப்படி இருக்கையில தான் கடந்த நாலு நாட்கள்ல மட்டும் காசாவுடைய கான் யூனிஸிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்வது கொடூரமான விஷயம். தாங்கள் வாழ்ந்த இடத்தை விட்டு உயிரை கையில பிடிச்சு கொண்டு ஒருவேளை உணவுக்காக மக்கள் துரத்தப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு உலகம் முழுவதும் வலியுறுத்தப்பட்டு வரும் நிலையில காசாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு இப்போது. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, சீனாவுடைய தென்பகுதியில் அதாவது கெய்மி புயலால் ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. சீன நாட்டையே கனமழை உலுக்கி வருது. கடந்த வியாழக்கிழமை முதல் மழை பெய்திட்டு வருது. தென்கிழக்கு பகுதியில் பெஞ்சிட்டு வரும் கனமழையால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. ஹூனான் மாகாணத்துடைய ஹெங்யாங் நகர்ல இருக்கும் யூலின் கிராமத்தில் இருக்கும் வீடு ஒன்றில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த வீட்டில் இருந்த பதினெட்டு பேர் நிலச்சரிவுல சிக்கி கொண்டாங்க. தகவல் கிடைச்சதும் மீட்பு குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு போயிருக்காங்க.
இந்த நிலச்சரிவில் பலத்த காயமடைந்த ஆறு பேர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. மீதம் இருக்கும் பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. கேமி புயல் காரணமாக China வில் வியாழக்கிழமை முதல் கனமழை பெஞ்சிட்டு வருது. தற்போது இந்த புயல் வலுவிழந்தாலும் கனமழை பெய்துட்டு வருது. கனமழை காரணமாக மலை உச்சியிலிருந்து வரும் தண்ணீரால நிலச்சரிவு ஏற்பட்டதாக உள்ளூர் செய்திகள் வந்து தெரிவிச்சிருக்கு. China வுடைய பல பகுதிகளில் கனமழை காரணமாக உயிரிழப்பு பதிவாயிருக்கு. கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக ஷாங்காய் நகரில் ஒரு பாரம்பரிய மரம் வந்து விழுந்திருக்கு. இந்த சம்பவத்தில் டெலிவரி பாய் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறாரு. பல இடங்களில் கால்வாய்களில் விழுந்து மின்சாரம் தாக்கி பலர் உயிரிழந்திருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.